ஜெயபால் அரெஸ்ட் பண்ண காரணம்?
நான் மார்க்கெட்ல ஒரு டீ கடை வச்சிருக்கேங்க. தண்டல் கொடுக்க முடியாத காரணத்தினால அந்த ரோடி பசங்க என் கடையை அடிச்சு நொறுக்கிட்டாங்க. இதை பார்த்து பொறுக்க முடியாத ஜெயபால் அவங்களை சண்டை போட்டு அடிச்சு துரத்தணும். இது ஒரு தப்புங்களா?
அப்படியா? ஜெயபாலுக்கு உங்களுக்கு என்ன உறவு?
ஜெயபால் என் புள்ள மாதிரிங்க, ரொம்ப நல்ல பையன். எப்பவுமே இப்படி தாங்க. எங்கேயாவது என்ன அக்கிரமம் நடந்தாலும் சரி இவனால பொறுத்துக்க முடியாது. முரட்டுத்தனமா அதுல போய் மாட்டிக்குவான். எப்படியோ இருக்க வேண்டிய பையன் இப்ப எப்படியோ இருக்கான். ரொம்ப கம்மியா தாங்க என்கிட்ட பணம் இருக்கு. நீங்க தான் எப்படியாவது அவனை ஜாமீன்ல வெளியில கொண்டு வரணும். என்னங்க பேசாம இருக்கீங்க? மீதி பணத்தை எப்படியாவது சமாளிச்சு பின்னால கடனை அடைச்சிடுறாங்க.
கவலைப்படாதீங்க சார், ஜெயபால நான் ஜாமீன்ல கொண்டு வந்துடுறேன்.
இவங்க தான் அந்த பொறுக்கி பசங்களா? சட்டத்தை கையில எடுத்துக்கிட்டு அயோக்கியத்தனமா பண்றீங்க.
எங்க முதலாளி நல்ல சிவம் சொல்லித்தான்.
யார் அவன் நல்ல சிவம்?
சார், அவரு இந்த ஊர்லயே பெரும் கரும் புள்ளி.
ஓஹோ, அதனாலதான் ஏழை வியாபாரிங்களெல்லாம் ஏமாத்த சொன்னானா? ஏய், உங்களை அடிச்சவன் மேலதான் கேஸ் வந்திருக்கு, ஏவி விட்ட மேல வரல. இனிமேல் இது மாதிரி செஞ்சீங்க கொன்னு தொலைச்சிருவார் rascal. The last warning, out.
Sir, இதெல்லாம் நல்ல சிவ ஐயாவுக்கு தெரிஞ்சா
என்ன செஞ்சிருவான்? என்ன செஞ்சிருவான்? ஸ்டேஷனே மாத்திருவானா?
கவர்மெண்டே மாத்தி விடுவாங்க. பணக்காரங்க மனசு வச்சா எதையும் செஞ்சிருவானுங்க சார். ஐயோ,
ஏழைக்கு ஒரு சட்டம், பணக்காரனுக்கு ஒரு சட்டம் எல்லாம் அந்த காலம் ஐயா. இப்பெல்லாம் காலம் மாறி போச்சு.
பணக்காரங்களுக்கு கால வித்தியாசமே கிடையாது சார். இது சின்ன குழந்தை
நல்ல ஆளியா. யோ த்ரீ not two F I R எடுத்துட்டு வா.
இந்தாங்க சார்.
என்ன அது?
எஃப்ஐஆர்
எனக்கு தெரியாதா? ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள கோர்ட்ல ஆஜர்படுத்தணும், இதுல எழுதணும். ஒண்ணுமே எழுதலையா?
அது சட்டம் சார். சார், இந்த ஸ்டேஷன்ல இருபத்தி நாலு நாள் கூட உள்ள வச்சிருப்போம். ஆனா கேஸ் எழுதுற வழக்கம் தான் கிடையாது.
ஏயா
பேப்பரும் மையும் வேஸ்டா போயிடுமே என்னதான்.
சார்கிட்ட உண்மை சொல்லுங்கய்யா. சார், இந்த ஸ்டேஷன் எப்பவுமே சிக்கனத்துக்கு பேர் போனது. இங்க யாரும் பேனா வச்சுக்கிறது இல்லை, எல்லாம் வாயில தான்.
யோ, இதெல்லாம் நீங்க மறந்துருங்க. நான் டியூட்டில கண்டிப்பானவன், நீங்க கரெக்டா நடந்துக்கணும், தெரியுதா?
சரி சார், இனிமே வாயில பேனா வச்சுக்கிறோம்.
யோ, எங்க அந்த செயின் ஜெய்பால் லாக்அப்ல வச்சிருக்கீங்களாமே, கொண்டாவன நான் பாக்குறேன்.
நீதான் செயின் ஜெயபால? நீதான் செயின் ஜெயபாலான்னு கேட்க. பல கேஸ்ல ஜெயிலுக்கு போயிட்டு வந்தியா?
ஆமா.
வெளியே வந்த உடனே அடிதடி கேசோ? மாமியார் வீட்டு சோறு ரொம்ப புடிச்சு போச்சு இல்ல? இந்த ஒரு தடவை உன்னை மன்னிச்சு அனுப்புறேன். மறுபடியும் நீ இங்க வராம இருப்ப இல்ல?
அதை என்னால இப்ப நிச்சயமா சொல்ல முடியாது.
ஜெயபால்,
மன்னிச்சிடுங்க இன்ஸ்பெக்டர் சார். நான் உங்களை தேடி வராம இருக்கலாம், ஆனா நீங்க என்ன தேடி வர வேண்டியது இருக்கும்.
என்னடா ஜெயபால், இன்றைக்கு போன விஷயம் என்னாச்சு? காயா பழமா?
இந்த நாட்டுல இன்டர்வியூ எலெக்ஷன்லாம் வெறும் கண் தொடப்பு தான்டா. அது காசு இருக்கிறவங்களுக்கு தான் கண்ணை திறக்கும்.
அது சரி, அப்படியே வேலை கிடைச்சாலும் இது டெம்பரவரி தானே, நிரந்தரமா ஒரு வேலை ஏற்பாடு பண்ண வேண்டியதானே?
இந்த நாட்டுல வேலை இல்லாதவங்களுக்கு எல்லாம் கிடைக்கக்கூடிய நிரந்தரமான வேலை தெரியுமா? வேலைக்காக அலையிறதா. டேய், நான் அலையிறது இருக்கட்டும், நீ கவிதா பின்னால சுத்திக்கிட்டு இருந்திய, உன் காதல் விவகாரம் என்னாச்சு?
அது வந்து
ஆமா, இவன் காதலிச்சு கிழிச்சான். லவ்னா பார்க்கு பீச்சு சினிமான்னு சுத்தணும். இவன் பாக்குறதோட சரிப்பா.
டேய், உனக்காக நாங்க ரெண்டு பேரும் காதல் தூது போட்டுமா?
ஐயோ வேணாப்பா, நம்ம மூணு பேரும் எதுல வேணாலும் பங்கு போட்டுக்கலாம். இதுல மாத்திரம் நான் தனியா விட்டுறப்பா.
ஓஹோ, எங்க மேல நீ சந்தேகப்படுறியா? எங்க உதவி இல்லாம அவளை நீ எப்படி காதலிப்பேன்னு பாக்குறேன்.
என்னடி இன்னும் கவிதாவை காணோம்? எங்க போயிருப்பா? அவ காதல பார்க்க போயிருப்பா. என்னடி ராஜீவ பார்க்க போயிருந்தியா?
எங்கடி போறது? காலேஜ் வேற அடிக்கடி லீவ் விட்டுறாங்க, எப்படி போறது?
ஏன் உன் ஆள் இருக்க ரூம்லயே போய் பார்க்க வேண்டியதானே?
ம், இந்த குரங்கு மூஞ்சி பாடல் வந்ததுக்கு அப்புறம் எப்படி வெளியில போறது? காலேஜ் விட்டா ஹாஸ்டல், ஹாஸ்டல் விட்டா காலேஜ்.
சரி சரி, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாம எல்லாம் எங்காவது ஜாலியா போலாமா? நீச்சல் குளத்துக்கு போலாம்.
ஐயோ நான் வரல, எனக்கு நீச்சல் தெரியாது.
அது என்ன பிரமாதம், நாங்க கத்து கொடுக்குறோம்.
சரி சரி, அணைச்சிட்டு படுங்க.
அணைச்சிட்டா?
லைட் அணைச்சிட்டு படுங்கடி.
ரவிக்கண்ணா சாப்பிட்டியா?
சாப்பிட்டேனே.
என்னடா சாப்பிட்ட?
டிஃபன் தான்.
வாடா ஹோட்டல்ல போய் பிரியாணி சாப்பிடலாம்.
வேணாண்டா,
டேய் துரும்ப அழைச்சியடா.
டேய், அவன் என்னைக்கு அழைச்சான்? ஆளு வெடிக்கிற மாதிரி இருக்கா?
உனக்கு தெரியாதடா, என் ரவி அழைச்சிட்டான். ரவி என்னடா டல் ஆயிட்ட?
அதை இந்த ஷார்ட் புட் பிராக்டிஸ் பண்ணனா அதான் கை வலிக்குது.
நான் மட்டுமா?
அமுத்து.
அம்மா வேற எங்கேயாவது வலிக்குதா?
பல்லு வலிக்குது, அதை அமுத்தி விட முடியாதுல்ல?
சத்தியமா முடியாது. என்னடா துண்டு சிகரெட் குடிக்கிற? போடுறா கீழே. உனக்காக நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். எங்கெல்லாம் தேடி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சு, சு.
என்னடா
அன்னைக்கு பறந்த காக்கா இன்னைக்கு மறுபடியும் வந்து பறக்குது.
ஏய், என்னடா காக்காங்கற?
ஒன்னதாண்டா பல்ல உடைச்சிருவேன்.
பல்ல உடைச்சிருவேன். என்னடா
என்னடா
ஏன்னா ஆளாளுக்கு பல்ல உடைச்சுக்கிட்டே என்னடா விஷயம்?
கவிகண்ணா, நான் கவிதாவை லேடிஸ் ஹாஸ்டல்ல பார்க்கணும். ஒரு ஐடியா சொல்டா. சொல்லேன்.
கையட ஓட்ட போட்டுற போல இருக்க ஐடியா தானே?
ஆமா
பிரமாதமான ஐடியா கைவசம் இருக்குது.
சொல்லு.
ஓ நல்ல நேரம். கவிதா தங்கி இருக்கிற ஹாஸ்டலுக்கு அறுபது வயசுல ஒரு வாட்ச்மேன் தேவைன்னு அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்கு. என்ன சத்தத்தை காணா?
அம்மா கும்பிடுறாங்க.
யார் நீங்க? என்ன வேணும்?
உங்க லேடிஸ் ஹாஸ்டல்ல வாட்ச்மேன் வேலை காலியா இருக்குதுன்னு தெரிஞ்சு அந்த வேலைக்கு சேரலான்னு வந்திருக்கிறாங்க.
உங்களுக்கு வயசு என்ன?
அறுபத்தொன்னு நடக்குதுங்க.
உங்களுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்காங்களா?
ஐயா, இப்ப அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நான் ஒரு தனி கட்ட ஏதோ ஒரு ஆசையில வந்திருக்கிறேன்.
ஆசையா? என்னையா வளர்ற?
அம்மாடி தப்பா எடுத்துக்காதம்மா. என் குழந்தை குட்டி பேரன் பேத்தி எல்லாம் செத்து ரொம்ப நாள் ஆகுதுங்க. இந்த குழந்தைங்க எல்லாம் பார்த்தா அந்த கவலை மறக்குமேங்கிற ஆசையில உங்ககிட்ட வேலை கேட்க வந்துக்கிறேன்.
ஏயா வயசு அறுபத்தொன்னுங்கிற குரல் மட்டும் இளமையா இருக்க.
எங்க பரம்பரையே அப்படித்தாங்க. வயசு ஏற ஏற குரல் இளமையாவே ஆயிடும்.
சரி, இன்னைக்கு உங்களை வேலையில சேர்த்துக்கிறேன்.
நன்றி.
சின்னஞ்சிறுசுங்க இருக்கிற இடம், கவனிச்சு பொறுப்பா நடந்துக்கணும்.
சத்தியமா பத்திரமா பாத்துக்கிறோம்மா.
மேடம், நாங்கெல்லாம் ஸ்விம்மிங் பூல் போலான் இருக்கோம். உங்க பெர்மிஷன் வேணும்.
தனியாவா போற?
இல்ல மேடம், ஃப்ரெண்ட்ஸுங்களோட தான் போறோம்.
நோ நோ, அப்படியெல்லாம் போக கூடாது. காலம் ரொம்ப கெட்ட கிடக்குது. இதோ இவரை வாட்ச்மேனா அப்பாயிண்ட் பண்ணிருக்கேன், இவரை துணை கூட்டிட்டு போ.
பாக்குறதுக்கு தான் கிழவ மாதிரி இருக்காரு, பெரிய ஆளா இருப்பார் போல் இருக்கு.
எங்க பரம்பரை அப்படிதாம்மா.
தாத்தா, நான் நீச்சல் கத்துக்க போறேன். நாங்க வர வரைக்கும் நீங்க இரு.
பத்திரமா.
இங்க யாரும் வராம பாத்துக்க. ஏண்டி இவரு ஆம்பளை தானே, இவர் மட்டும் இங்க இருக்கலாமா?
ஐயோ வயசானம்மா, கண்ணே சரியா தெரியல கண்ணு. என்ன நம்பி நீங்க போய் கூலிங்க போங்க.
அடி
பத்திரண்டி கண்ணு, என்ன குழந்தைங்க.
கவிதா, நீயும் வாயண்டி.
அவசரப்படாதடி, நீங்க குளிங்க.
வாடி கவிதா,
எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி.
நீச்சல் கத்துக்கிறே வந்துட்டு இப்ப பயந்தா எப்படி?
வேணாண்டி.
ஏய் வாடி வாடி.
வேணாண்டி.
என்னம்மா?
தாத்தா தாத்தா, கவிதா தண்ணியில விழுந்துட்டா தாத்தா.
ஐயோ பாக்குறதே தப்புன்னு இப்ப அங்க வந்தா கையை தொட்டு தூக்கணும். இந்த வயசுல வானாமா?
பரவாயில்ல, ஆபத்துக்கு பாவம் இல்ல, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
தொந்தரவு பண்ற. சரி கைய புடி பாத்து.
நம்பாரு. அம்மா இப்பவே சொன்னேன், பிரௌனி இந்த வயசா இருக்கு.
தாத்தா தாத்தா கவிதாவை காப்பாத்துங்க தாத்தா.
காப்பாத்தணுமா? குழந்தை நிறைய தண்ணி குடிச்சிருக்குது போல இருக்குதே. என்ன பண்ணோம்னா உப்புற படுக்க வச்சு முதுகுல நல்லா அமுக்குன்னா குடிச்ச தண்ணி எல்லாம் வெளியே வந்துடும். அமுக்கட்டுமா?
அமுக்குங்க தாத்தா, அமுக்குங்க தாத்தா.
அம்மாடி நான் அமுக்கட்டா? இருங்க நான் அமுக்குறேன். அப்பா கொஞ்சம் திரும்புமா.
தாத்தா வயித்துல இருக்கிற தண்ணி எல்லாம் வந்துருச்சு, என்ன பேச்சு மூச்சே காணமே.
என்னென்னமா பண்ண சொல்ற?
ஆமா.
ஒண்ணு செய்வோம், குழந்தைய திருப்பி படுக்க வச்சு வாயோட வாயை வச்சு ஊதுனா மூச்சும் வரும் பேச்சும் வரும். நீ ஊது.
ஐயோ, எங்களுக்கு பழக்கம் இல்லையே,
அப்போ என்னையே ஊத சொல்றியா?
நீங்களே ஊதுங்க.
அம்மாடி நீங்க என்ன சொல்றீங்க?
ஊதுங்க தாத்தா.
சரி எல்லாம் கண்ணை மூடுங்க. ம், வயசான காலத்துல இதெல்லாம் செய்யறதா இருக்குது. வாய் எங்க இருக்குது? அம்மாடி மூச்சு வந்துருச்சு, இனிமே பேச்சு வரும்.
மூச்சு மட்டும் இல்ல தாத்தா, அதோட உங்க மீசையும் வந்துருச்சு.
ஆ இருட்டா இருட்டா. ஆ என்னது நீ?
பாத்தியாடி வேடிக்கையே, வாங்கடி போலாம். ஏ கவிதா, இனிமே அவர்கிட்டயே நீச்சல் கத்துக்கோ, நாங்க வர்றோம்.
ஏங்க, இது என்ன வேஷம்?
உன்னை சந்திக்கிறதுக்கு இந்த வழி தான் கிடைச்சது, அதான் வாட்ச்மேனா வந்தேன். அது தப்பா?
ரொம்ப தைரியம்தான்.
ஆஹா.